என் இனமான அகமுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு உறவுக்காரன் பொன்கர் ரஜினிகாந்த் அகமுடையார், அகில இந்திய அகமுடையார் மகாசபையின் ஸ்தாபகர். சுமார் 18 வருடங்களாக தமிழகத்தில் அகமுடைய சமுதாய மக்கள் வசிக்கின்ற அத்துணை கிராமங்களுக்கும் பட்டி தொட்டி முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சுமார் 153 பட்டங்களாக பிரிந்து கிடந்த அகமுடைய சமுதாயத்தை அகமுடையார் என்ற ஒற்றை கொடையில் இணைத்தவன் என்ற பெருமையில் பேசுகின்றேன். 2016 ஜனவரி 29ஆம் தேதி தமிழக அகமுடைய சமுதாய வரலாற்றில் ஒரு மைல்கல். முதல் முறையாக சுமார் 15,000 அகமுடைய உறவுகளை தமிழகத்தினுடைய தலைநகர் சென்னையில் ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் பேரணியை சாதிக்காக வீதி இறங்கி நீதி கேட்டு போராடியிருக்கின்றோம். அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அத்துணை அகமுடைய சொந்தங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி பல ஆண்டுகளாக கிராமம் கிராமமாக பட்டி தொட்டி முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பட்டங்களில் பிரிந்து கிடந்த அகமுடைய சமுதாயத்தை ஒரு குடையின் கீழ் இணைத்து விட்டோம் என்று பெருமை கொள்கின்ற இந்த நேரத்தில் பல சங்கங்களாக இன்று நம் சமுதாயம் பிரிவுண்டு பிளவுண்டு கிடக்கின்றது. எந்த விதமான குறிக்கோளும் இல்லாமல் நோக்கங்களும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த குரூப்புக்கு ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர், ஒரு டிசைன் எல்லாம் பண்ணி இப்படி பல சங்கங்கள் உருவாகிடுச்சு. அதில் பல சங்கங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதமான பதிவும் இல்லாமல் நாங்கள் அகமுடைய சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு தர்றாங்க. பல சங்கங்கள் உருவானது சந்தோஷம்தான். ஆனால் அது சமுதாயத்திற்குள் ஒரு பிரிவினையை ஏற்படுத்துவது வருத்தத்தக்க ஒரு நிகழ்வு. அறிவு சார்ந்த அகமுடைய சமுதாயம் அறிவு சார்ந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த தமிழக அரசிடம் கோரிக்கைகளை வைத்து போராட வேண்டும். அப்படி போராடினாலும் பல சங்கங்களாக பிரிந்திருக்கின்ற நம் சமுதாயத்தை ஒரு நாளில் வாட்ஸ்அப்லாம் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறது ஒரு முடியாத ஒரு விஷயம். வாட்ஸ்அப்பில் ஒருங்கிணைச்சா அகமுடைய சமுதாயம் ஒருங்கிணைஞ்சிருமா?
ஏன்னா ஒரு கூட்டம் போட்டால் அந்த வாட்ஸ்அப்பில் உள்ள அந்த 1000 பேர் கூட வருவது கிடையாது. அப்படிங்கனால இப்போ யுனைடெட் கம்யூனிட்டி ஆஃப் அகமுடையார் அப்படின்னு சொல்லிட்டு கிராமம் கிராமமாக அகமுடைய சமுதாய மக்களை சந்தித்து, கிராமத்தில் இருக்கக்கூடிய வட்டார சங்கங்களை பார்த்து சந்தித்து, ஒன்றியம் வாரியாக, மாவட்டம் வாரியாக, மண்டலம் வாரியாக ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை செஞ்சு இறுதியாக ஒரு மாநில ஒருங்கிணைப்பை பண்ணணும்னு ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அதுக்கு நாங்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். அகமுடைய சமுதாயத்தை நேசிக்கின்ற நம் அகமுடைய சமுதாயத்தினுடைய சந்ததி நன்றாக வாழ வேண்டும், தழைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்ட ஒவ்வொரு அகமுடையாரும் இந்த யுனைடெட் கம்யூனிட்டி ஆஃப் அகமுடையார் என்கின்ற அகமுடைய சமுதாயத்துக்கான விடியல் பயணத்தில் நம்ம இணைச்சுக்குவோம். என்னுடைய முதற்கட்ட கூட்டமாக வருகின்ற, அதாவது பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 3 மணி அளவில் மதுரையில் 2025ஆம் வருடம் முதல் கூட்டத்தை அவங்க போடுறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக பிளான் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் இது. ஆனால் பல வருடங்களாக ஒவ்வொரு அகமுடையரும் பிளான் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் இது. இந்த விஷயத்துக்கு செயல் வடிவம் கொடுத்து இன்றைக்கு ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. ஒவ்வொரு மண்டலத்தையும் 2 கட்டமாக 3 கட்டமாக போடுறாங்க. முதல்ல தென்மண்டலத்தில் முதல் கட்ட கூட்டத்தை வருகின்ற பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 3 மணி அளவில் ஹோட்டல் பார்க் பிளாசாவில் பண்ணுறாங்க மதுரையில். இதற்கு மாமன்னர் மருதுபாண்டியுடைய ஆசீர்வாதம் நிச்சயம் இருக்கும் என்று நம்புகின்றோம். அகமுடைய சமுதாயத்தை நேசிக்கின்ற அகமுடையுடைய ஒத்துழைப்பும் இதில் கண்டிப்பாக இருக்கும். எனவே அத்தனை அகமுடைய சொந்தங்களும் இந்த யுனைடெட் கம்யூனிட்டி ஆஃப் அகமுடையார் என்கின்ற இந்த அகமுடைய சமுதாயத்துக்கான விடியல் பயணத்திற்கு நாமும் ஒத்துழைப்பு கொடுத்து கூட்டத்தில் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், வளர்க அகமுடைய சமுதாய ஒற்றுமை என்றும் உங்கள் பாசமிகு உறவுக்காரன் பொன்குரு ரஜினிகாந்த் அகமுடையார்.